வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். அதாவது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த குரு பகவான் யாராருக்கு என்னென்ன கொடுக்க போறாருங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024-25 மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது மேஷ ராசிக்கு என்னவெல்லாம் செய்ய போகுது? மேஷ ராசிக்கு இது நாள் வரைக்கும் ராசியில இருந்த குரு பகவான் சிலருக்கு நல்லது செஞ்சுச்சு, சிலருக்கு ஐயோ அப்படி ஒண்ணு எனக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கல, சாதாரணமா தான் இருந்துச்சு. அது அவங்கவுங்க சுய ஜாதகத்துல நடக்கிற புக்திகள், யோக திசைகளை பொறுத்து பலன் அமையும். இரண்டாவது இடத்துக்கு போற குரு பகவான் குடும்பம், தனம், வாக்கு அப்படின்னு அதை குறிப்பிடப்படுற அந்த இடத்துக்கு போற குரு பகவான் உங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்க போறாரு. உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே வாரி வழங்க போற குரு பெயர்ச்சினே சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பிடுற அந்த இடத்துல போறதுனால எல்லா விதமான பண பிரச்சனைகளும் அகலும். சம்பாரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இன்னும் அதிக அளவு சம்பாதனையை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும், கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும், கடன் கேட்டீங்கன்னா கூட அது தாராளமா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய பேச்சிலையும் நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. உங்களுக்கு நீங்க செய்யற தவறு என்னங்கிறத குரு பகவான் புரிய வைப்பாரு. நம்ம தவறா பேசக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க. ஒரு வாத்தியார் நம்ம பக்கத்துல இருந்தா நம்ம செய்யற தவற சுட்டி காட்டுவார் இல்லையா, அது போல நம்ம தவறுகளை நமக்கு புரிய வைக்க போற குரு பகவான் என்ன செஞ்சோம், எதை செய்யக்கூடாதுங்கிறத புரிய வைப்பாரு. குடும்பத்துல நல்ல ஒற்றுமையை கொடுப்பாரு. பண வரவுல எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல பண வரவை கொடுப்பாரு. குடும்பத்தை சேர்த்து வைப்பாரு. குடும்பத்துல கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி ஒற்றுமையா இருப்பாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. வரனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு, திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்ப அந்த வியாதிகள் குணமடையும். அதாவது அந்த ருணம் அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது கடன் தொல்லைகள் நீங்கும். கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அதே மாதிரி ரோகம்ங்கிறது வியாதி. இந்த உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் படிப்படியா குறைஞ்சு உடல்நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சூப்பரா நடக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி 8வது இடமான ஆயுள் ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப ஆயுளுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. ஐயோ உடல்நிலையில அடிக்கடி தொந்தரவு வருது, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற கவலை எல்லாம் இருக்காது. ஏன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட அந்த ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஆயுளுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அதே மாதிரி 10வது இடமான கர்மஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும், நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இன்டர்வியூல எல்லாம் நல்லபடியா செலக்ட் ஆவீங்க. அதே மாதிரி இருக்க வேலைய தக்க வச்சுக்க முடியுமாங்கிற கவலையில இருக்கிறவங்களுக்கு அந்த கவலையெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய அருமையான குரு பெயர்ச்சி மேஷராசி. வாழ்த்துக்கள். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு குரு பகவான் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்து ராசிக்கு வர்றாரு. குரு பகவான் சுக்கிரனோட வீட்டுக்கு வராரு. அதாவது ஒரு சுப கிரகம் இன்னொரு சுப கிரகத்தின் வீட்டுக்கு வருது. அப்ப ஜென்ம குரு நமக்கு தொந்தரவை கொடுத்துருமோ அப்படிங்கிற பயமெல்லாம் தேவையே இல்லைங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாம் முழுமையாக தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு யோக காரகனாக இப்ப குரு பகவான் உங்ககிட்ட வராரு. ஏன்னா ரிஷப ராசிக்கு லாபஸ்தானாதிபதியான குரு பகவான் ராசியில இடம்பெறும் பொழுது தொழில்கள்ல இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி சிறப்பான வியாபாரம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் இருக்கு. அதே மாதிரி வீட்டுல உங்களுக்கு கீழே, அதாவது இளைய சகோதரர்கள் அல்லது உங்களுடைய பங்காளிகள் அவங்க மூலமா உங்களுக்கு சிறப்பான யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அவங்க உங்ககிட்ட நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. அவங்களோட உதவிகளும் உங்களுக்கு பெரிய அளவுல கிடைக்குங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால உடல் நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் தீரும். உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீர்ந்து நீங்க எதுக்காக கவலைப்பட்டீங்களோ அதுக்கு உரிய ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல நிலைக்கு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல பிரச்சனை இருந்தாலும் தீரும். பிள்ளைகள் விஷயத்துல கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கவலைகளும் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா 5ஆம் இடமான குழந்தைகள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். பிள்ளைகளுக்கு கல்விக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகளோட திருமணத்திற்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அல்லது புதிதாக திருமணம் ஆகி குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமான அந்த 5வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்களுக்கு ஏற்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசியில இருந்து 7வது இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப 7வது இடம் திருமணம் பற்றி குறிக்கக்கூடிய இடம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லபடியா திருமணம் முடிஞ்சு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இவ்வளவு நாளும் நிறைய வரன் பார்த்துட்டோம், இன்னும் ஒரு வரன் கூட அமையல. எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை இருக்கு, என்னதான் செய்யறது அப்படிங்கிற குழப்ப நிலையில இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய, மனசிற்கு பிடித்த ஒரு வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அருமையா இருக்குங்க. 7வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியவே மாட்டீங்க. உங்களுடைய 9வது இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால முன்னோர்களால ஏற்பட்ட சாபங்கள், முன்னோர்களால சேர்த்து வைத்த சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் மறையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொத்துக்களால அதிகமான லாபம் கிடைக்கும். உங்க தாத்தாவோ அல்லது அப்பாவோ எங்கேயோ ஒரு இடத்துல நிலமோ இடமோ வாங்கி போட்டிருப்பாங்க. அது என்னைக்குமே உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எந்த பிரயோஜனமும் இருந்திருக்காது, அல்லது அதை விற்கிறதுக்கு முயற்சி செஞ்சு விற்க முடியாம போயிருக்கும். ஆனா இப்ப அதற்கு நல்ல விலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திடீர் வருமானம், திடீர் சொத்துக்களால கிடைக்கக்கூடிய பண வரவு, அதிர்ஷ்டம், இதெல்லாம் உங்களுக்கு நிறையவே காத்திருக்கு. அதனால இந்த குரு பெயர்ச்சியை பத்தி நீங்க எந்த கவலையும் பட தேவையில்லை. சிறப்பான குரு பெயர்ச்சினே சொல்லலாம். வாழ்த்துக்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு குரு பகவான் இத்தனை நாட்களும், அதாவது ஒரு வருட காலமாக 11வது இடமான லாபஸ்தானத்துல இருந்துச்சு. இப்ப பெயர்ச்சியாகி விரயஸ்தானமான 12வது இடத்துக்கு வர்றாரு. அப்ப 11வது இடமான லாபஸ்தானத்துல இருந்தப்பவே எந்த பெரிய வளர்ச்சியும் ஒண்ணும் இல்லை, கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப 12வது இடமான விரயஸ்தானத்துல வர்றதுனால அதிகமான விரயங்களை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற கவலையில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த கவலைகளை விட்டுருங்கன்னு தாங்க சொல்லுவேன். கேந்திராதிபத்திய தோஷமுடைய கிரகம், அதாவது மிதுன ராசிக்கு குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷமுடைய கிரகம். அவரு மறையிறதுனால உங்களுக்கு இன்னும் பல வழிகள்ல முன்னேற்றம் தான் கிடைக்குங்க. உங்களோட சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஏற்கனவே அஷ்டம சனியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அஷ்டம சனி விலகி அதுல இருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு சூழல் இருக்குதுன்னே சொல்லலாம். 11வது இடத்துல இருந்த குரு பகவான் சிலருக்கு நல்ல லாபங்களை கொடுத்தாரு. சிலருக்கு சுய ஜாதகத்துல சரியான திசைகள் நடக்காதவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். ஆனா இப்ப விரயஸ்தானத்துல வர்ற குரு பகவான் அதிகமான விரயங்களை கொடுத்துருவாருங்கிற பயம் வேண்டாம். ஏன்னா விரயங்களை கொடுத்தாலும் அது நல்ல ஒரு சுப விரயமா தாங்க இருக்கும். சுபர் 12வது இடத்துல இருக்கும் பொழுது சுப விரயத்தை தான் கொடுப்பாரு. வீட்டுல திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருந்து அதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலர் ஆலய திருப்பணிகளுக்காக கொடுத்து உதவக்கூடிய அளவு பணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருந்தா தானே ஒரு கோவில் கட்டுறதுக்கெல்லாம் பணம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். நம்மளால முடிஞ்ச அளவு ஒரு அன்னதானத்துக்கோ அல்லது ஒரு நாளைக்கு உரிய பூஜைக்கோ நம்ம கொடுப்போம். ஆனா கோவில் கட்டுற அளவுக்கு உங்களால உதவி செய்ய முடியும்னா அந்த அளவு உங்ககிட்ட பொருளாதார வசதி இருக்குங்க. கண்டிப்பா குரு பகவான் கொடுப்பாரு. தொழில் தொடங்குறதுக்கு கர்மஸ்தானாதிபதியான குரு பகவான் 12வது இடத்துல வரும்பொழுது புதிய தொழில் தொடங்குவதற்கு நீங்க பணம் செலவு செய்யலாம், அல்லது தொழிலை விரிவுபடுத்துவதற்காக நீங்க பணம் செலவு செய்யலாம். அதனால விரய குருவா இருந்தா கூட சுப விரயங்களா தாங்க இருக்கும். கவலையை விடுங்க. குரு பகவான் 12வது இடத்துல இருந்து உங்களுடைய சுகஸ்தானமான 4வது இடத்தை பார்க்கிறாரு. அப்ப உங்களோட சுகங்களுக்கு ஏதாவது குறை இருக்குமா? ஒரு கெட்ட பார்வை இருந்துச்சுன்னா ஐயோ ஏதோ நமக்கு பிரச்சனை வரப்போகுதுங்கிறத நினைச்சு கவலைப்படலாம். ஒரு நல்ல மனிதனோட பார்வை, ஒரு நல்ல தெய்வத்தோட பார்வை நம்ம சுகஸ்தானத்துல படும் பொழுது அப்ப அந்த சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி மனசு நிம்மதியா இருக்கும். இவ்வளவு நாள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்குரிய சூழ்நிலைகள், அதற்குரிய பண வசதிகள் உங்ககிட்ட இருக்கும். வீடு வாங்கணும், வீடு மாற்றம் செய்யணுங்கிற அமைப்பு சிலருக்கு இருக்கும். கண்டிப்பா நீங்க நினைச்ச நல்லது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய 6வது இடமான ருண ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப உடல் ஆரோக்கியம் சிறப்பா தானே இருக்கும். ரோகம் போய் உங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான உடல்நிலை, தெம்பான உடலை, ஆரோக்கியமான உடலை குரு பகவான் கொடுப்பாரு. கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்கும். கடன் வாங்கியதெல்லாம் திருப்பி கொடுத்து நிம்மதியா இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். சிறு குறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வியாபாரம் நடக்கும். 8வது இடமான ஆயுள் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப படுத்த படுக்கையா இருந்தவங்க கூட நல்ல உடல்நிலை தேறி முன்னேறி சுறுசுறுப்பா எந்திரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பா இருக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தான். கவலையை விடுங்க. வாழ்த்துக்கள். கடகராசி. கடகராசிக்கு குரு பகவான் 10வது இடத்துல இருந்து தொழில்ல ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப 11வது இடத்துக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. சிலருக்கு இவ்வளவு நாட்களும் வேலையில ஒரு டென்ஷன் இருந்திருக்கும். இந்த வேலை நிலைக்குமாங்கிற கவலை இருந்திருக்கும், அல்லது பிடிக்காத வேலை கிடைச்சிருக்கும், ஏனோ கடனுக்காக செய்யணுங்கிற சூழ்நிலைகள்ல இருந்திருப்பீங்க. இப்ப அதெல்லாம் மாறப்போகுதுங்க. பாக்யாதிபதியான குரு பகவான் 11வது இடமான லாபஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய பாக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காது. எல்லாமே லாபகரமா தான் நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாகும். தொட்டது தொடங்கும்னு சொல்லுவாங்கல்ல, காரிய சித்தி ஏற்படுங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பணம் பற்றிய கவலைகள் தீருங்க. பண பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பெரிய அளவுல உங்க பொருளாதார வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய மனம் விரும்பிய விஷயங்கள் எல்லாமே இப்ப உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக ஈடேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடன்கள் எல்லாம் தீரும், கவலைகள் மறையும். வருமோ வராதோன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த பணம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குரு பகவான் உங்களுடைய 11வது இடத்துல இருந்து 3வது இடமான தைரியஸ்தானத்தை பாக்குறாரு. தைரியம் எப்பங்க நமக்கு வரும்? பணம் நம்ம கிட்ட நிறைய இருக்கும் பொழுது தைரியம் தன்னால வந்துருங்க. பணம் இல்லாதப்போ மனசுல ஒரு பயமும் பதட்டமும் இருக்கும். என்னடா பண்றது, நமக்கு அடுத்து யாராவது நம்ம கிட்ட பணம் கேட்டுருவாங்களோ, கடன் கொடுத்தவங்க கேட்டுருவாங்களோ, அல்லது ஆரோக்கியத்துக்கு செலவு பண்றதுக்கு நம்ம அடுத்தவங்க கிட்ட கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துருமோ, வீட்டு தேவைகளுக்காக கடன் கேட்கணுமோ, இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பம் எப்ப இருக்கும்? நம்ம கிட்ட பணம் இல்லாதப்ப இருக்கும். அப்ப அந்த பணம் நம்ம கையில இருக்கும் பொழுது தைரியம் தன்னால வந்துருங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். என்னால எல்லாமே முடியும், நானு எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பா செய்வேன், ஏன்னா பொருளாதார வசதி என்கிட்ட இருக்கு. அப்ப நான் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லபடியா செய்யக்கூடிய தைரியம் என்கிட்ட இருக்கும். அந்த தைரியம், முயற்சியில வெற்றி, இதெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு இந்த வருஷம் கொடுக்க போறாரு. வேலைக்காக முயற்சி செஞ்சீங்களா, அந்த வேலை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப தந்தையாரோட ஏதாவது மனக்கசப்பு இருந்துச்சுன்னா அந்த நிலை மாறி தந்தையாரோட சமாதானமாகி நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய தந்தையார் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். பூர்வீக சொத்துக்களால அதிகமான லாபம் கிடைக்கும். பிள்ளைகளால உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க பேச்ச கேட்டு குழந்தைகள் நடந்துக்கிருவாங்க. பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். நல்ல வரன் அவங்களுக்கு அமையும். பிள்ளைகளுக்காக வெளிநாட்டு முயற்சிகள் ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லபடியா வெற்றிகரமா முடியும். வேலை விஷயமும் திருப்திகரமா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய 7வது இடமான கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா சந்தோஷமா குடும்பம் நடத்துவீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். வரன் முடிவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் தடையெல்லாம் அகன்று நல்ல ஒரு வரன் கிடைச்சு நல்லபடியா கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லாமே நல்ல விதமான குரு பெயர்ச்சிங்கிறதுனால இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கலாங்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான யோகங்களை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சினே சொல்லலாம். வாழ்த்துக்கள்.